சின்ன மருமகள் தொடரில் வீட்டில் உள்ளவங்கெல்லாம் கோயிலுக்கு அனுப்பிச்சி வச்சுட்டு பாட்டி எப்படியாவது தமிழ் எக்ஸாம் கூட்டிகிட்டு போகணுன்றதுனால உடம்பு சரியில்லாத மாதிரி நடிக்கிறாங்க, நெஞ்சு வலிக்குதுன்னு. பிறகு சேது ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போகிறாரு. தமிழ் எவான்னு கூட கூட்டிகிட்டு போகிறாங்க. போகிற வழியில் பாட்டி எஞ்சி உக்காந்துருக்குறாங்க. எங்கே பாட்டின்னு தமிழ்கிட்ட கேட்குறாரு. அவங்க செய்ய காட்டுறாங்க. என்ன ஆச்சு உனக்கு அப்படின்னு கேட்குறாரு. நான் நல்லாத்தான் இருக்கிறேன், தமிழை பரிசு எழுதி கூட்டுக்கிட்டு போகிறேன்னு சொல்லியிருந்தேன், அதனால் நீ கவர்மெண்ட் கேர்ள்ஸ் ஸ்கூலுக்கு போ அப்படின்னு சொல்கிறாரு. சேது நான் வண்டியை ஓட்ட மாட்டேன், அப்பாவுக்கு தெரிஞ்சால் திட்டுவாருன்னு சொல்கிறாரு. பாட்டி வந்து நான் தமிழுக்கு சத்தியம் பண்ணி கொடுத்துக்கிறேன்னு சொல்லி கட்டாயப்படுத்தி சேதுவை ஸ்கூலுக்கு கூட்டிக்கிட்டு போகிறாங்க எக்ஸாம் எழுதுறதுக்கு. அங்கே எக்ஸாம் எழுத போகும்போது தமிழ் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறா. இதை நாங்கள் வந்து சூரியவம்சம் படத்துலையே பார்த்துட்டோம் அப்படின்னு சொன்னே தமிழ் சிரிக்கிறாங்க. அப்புறம் எக்ஸாம் எழுதுகிற சென்டருக்கு வந்து அமைச்சர் வந்து எக்ஸாம் பேப்பர் கொடுக்க வராரு அப்படின்னு கேள்விப்பட்டதும் சேதுவும் பாட்டியும் மிரண்டு போயிடுறாங்க. மறைஞ்சு நின்று பார்க்குறாங்க. பிறகு ராசாங்கம் எக்ஸாம் பேப்பர் எல்லாருக்கும் கொடுக்குறாரு. அப்போ ஜன்னல் வழியாக சேது ஒரு மாஸ்க்கை போடுறாரு. மாஸ்க்கை போட்டுக்கிட்ட தமிழ் எக்ஸாம் பேப்பரை வாங்கி எக்ஸாம் எழுதுகிறாங்க. பிறகு அங்கே இருக்கிற சார் சொல்கிறாரு, இங்கே யாரும் நிற்கக்கூடாது, வெளியே போங்கன்றாங்க. அவங்க கேன்டீனில் போய் கூல்ட்ரிங்க் சாப்பிட்லான்னு போகிறாங்க. அப்போ வீட்டில் இருக்கிறவங்க ஃபோன் பண்ணுறாங்க. சேது ஃபோன் பண்ணுறாங்கன்னு சத்தம் போடுறாரு. ஏன் சத்தம் போடுற, ஃபோன் ஆஃப் பண்ணி வையின்னு பாட்டி சொல்கிறாங்க. திரும்ப திரும்ப ஃபோன் வருது. சுவிட்ச் ஆஃப் பண்ண சொல்லி.